மத்திய அரசு தாக்கல் செய்துள்ள இடைக்கால பட்ஜெட்டில் தனிநபர் வருமான வரிவிலக்கு உச்சவரம்பு 2.5 லட்சத்தில் இருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு பல்வேறு அதிரடி அறிவிப்புகள், சலுகைகள் பட்ஜெட்டில் வெளியாகியுள்ளது.
மத்திய அரசின் இடைக்கால பட்ஜெட்டை பொறுப்பு நிதியமைச்சர் பியூஷ் கோயல் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். எதிர்க்கட்சிகளின் கடும் அமளிக்கு இடையே பட்ஜெட்டை அவர் வாசித்தார். மத்தியில் பாஜக அரசு ஆட்சி பொறுப்பேற்றது முதல் நாட்டின் பணவீக்கம் 2 இலக்கத்தில் இருந்து ஒற்றை இலக்கமாக மாறியுள்ளதாக தெரிவித்தார். பண மதிப்பிழப்பு நடவடிக்கையின் மூலம் வருமான வரி செலுத்துவோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் வெளிநாடுகளில் மறைத்து வைக்கப்பட்ட 1500 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் 1.5 கோடி வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் 2 ஹெக்டேர் வரை நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் மூலம் 12 கோடி விவசாய குடும்பங்கள் பயன்பெறும் என்ற அவர், விவசாயிகளின் 22 விளைபொருட்களின் ஆதார விலை 50% உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் கூறினார். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மாதம் 3000 பென்ஷன் வழங்கப்படும் என்றார். முத்ரா திட்டத்தின் கீழ் 7.23 லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பணிபுரியும் பெண்களுக்கு மகப்பேறு விடுப்பு 26 வாரம் அளிக்கப்படும் என்றும் பியூஷ் கோயல் தெரிவித்தார். ராணுவத்திற்கு 3 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஒரே பதவி ஒரே ஊதியம் திட்டத்திற்கு 35,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த 5 ஆண்டுகளில் 34 கோடி ஜன்தன் வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த 5 ஆண்டுகளில் 1 லட்சம் கிராமங்கள் டிஜிட்டல் மயமாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தனிநபர் வருமான வரி உச்சவரம்பு 2.5 லட்சத்தில் இருந்து 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் 3 கோடி பேர் பயன்பெறுவர் என்றும் பியூஷ் கோயல் கூறினார். வாடகை வருவாய் வரி பிடித்த உச்சவரம்பு 1.80 லட்சத்தில் இருந்து 2.40 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. வீட்டுக்கடன் வட்டி சலுகை இனி 2 வீடுகளுக்கு வழங்கப்படும். ரியல் எஸ்டேட் சீர்திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் வெளிப்படைத்தன்மை அதிகரித்துள்ளதாக பியூஷ் கோயல் தெரிவித்தார். மத்திய அரசின் திட்டங்களுக்கு 3.21 லட்சம் கோடி நிதியும் SC/ST நலத்துறைக்கு 76,000 கோடி ரூபாயும் தேசிய கல்வி திட்டத்திற்கு 38,572 கோடியும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கிராமப்புற சாலைகள் அமைக்கும் திட்டத்திற்காக 19,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு, 50 கோடி மக்களுக்கு மருத்துவ காப்பீடு வசதி அறிமுகம் செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டார். கால்நடை வளர்ப்பு மற்றும் மீனவர் நலனுக்கு 750 கோடி ரூபாய் ஒதுக்கீடு, மீனவர் நலனுக்காக தனி அமைச்சகம் உருவாக்கப்படும், சிறு குறு தொழில் முனைவோருக்கு 59 நிமிடத்திற்கு 1 கோடி கடன் வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்.
பாதுகாப்புத்துறைக்கு 3 லட்சம் கோடி ஒதுக்கீடு, இணையதள மேம்பாடு 50% அதிகரிப்பு, செல்போன் உதிரிபாக உற்பத்தி அதிகரித்துள்ளதன் மூலம் நாட்டில் வேலைவாய்ப்பு உயர்ந்துள்ளதாகவும் பியூஷ் கோயல் அப்போது தெரிவித்தார்.